சாம்பார் பொடி, வத்த பொடி எதுவும் இல்லையா? இல்லைன்னா ரொம்ப மசாலாஸாக சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சா? மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் வைக்கலாமா? எவ்வளோ சூப்பராக வர்ற சாம்பாரை ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஹை டியர், நான் உங்கள் இனியா. நம்ம இப்போது மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் ஈஸியாக பண்ணிடலாமா? ஒரு கப் துவரம் பருப்பு எடுத்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். அதோட போடுறதுக்காக 2 தக்காளி பழம், 2 கத்திரிக்காய், ஒரு 5 பச்சை மிளகாய். இதில் மொத்தமே இவ்வளோ தான் காரம். அதனால் எவ்வளோ வேணுமோ இதிலே சேர்த்துக்கணும். வேறு வத்த பொடியோ சாம்பார் பொடியோ எதுவுமே போட போகிறதில்ல. கொஞ்சமாக காயம், கொஞ்சம் ஜீரகம், வெள்ளைப்பூடு, ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் பருப்பில் போட்டுட்டு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். முருங்கைக்காய் மட்டும் குக்கரில் சேர்க்க முடியாது. இப்போ சீசன் காயில் நம்ம அதை வேஸ்ட் பண்ணலாமா? அதனால ஒரு பேனில் 2 டம்ளர் தண்ணி விட்டு காயை கட் பண்ணி வேக போட்டிருக்கிறேன். இதுவும் வேகட்டும். குக்கரும் ஸ்டீம் வரட்டும், வெயிட் பண்ணலாம். பருப்பு, காயம், ஜீரகம், பச்சை மிளகா, தக்காளி, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, துவரம்பருப்பு எல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதில் மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சம் மசிச்சுக்கலாம். முருங்கைக்காயை அவிச்சு கொஞ்சமாக உப்பு போட்டாச்சு. இது கூட கொஞ்சம் புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான், அதுக்கு மேலே கிடையவே கிடையாது. கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு டெர் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம இந்த காயோடு சேர்த்துடலாம். இந்த வேக வச்ச பருப்பை நம்ம இப்படி ஒரு கரண்டி வச்சு மசிக்கும்போது எவ்வளோ அழகாக எல்லாம் சேர்ந்து மசிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வெந்திருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த டைமில் உப்பு பார்த்து செக் பண்ணிக்கலாம். அப்புறம் குழம்பு எவ்வளோ லிக்யூடாக நமக்கு தண்ணி வேணுமோ அதை பார்த்து நம்ம அதுக்கு தேவையான தண்ணியும் விட்டுட்டு அடுப்பில் வச்சு ஒரு கொதி அடுப்பு வச்சுக்கலாம். குழம்பு நல்ல தளதளன்னு கொதி வருது. இப்போ நம்ம இறக்கி வச்சுட்டு தாளிப்பு போட்டுடலாம். சாம்பார் தாளிக்கிறதுக்காக ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கிறேன். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சூடானோடனே கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், ஒரே ஒரு காஞ்ச மிளகா. பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌனிஷாக ஆக ஆரம்பிக்குதா? இந்த டைமில் ஒரு கை நிறைய தாராளமாக கருவேப்பிலையை போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம குழம்போட சேர்த்துடலாம். வாவ், சூப்பராக நம்மளோட பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.